அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போறது வந்து சாரதா பிரெயில் டைப்ரைட்டர் அப்படிங்கிற சாஃப்ட்வேர் பத்தி பார்க்க போறோம். இது வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பிரெயில் மூலமாவே நம்ம வந்து எல்லா மொழிகளையும் டைப் பண்ண முடியும். ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு சொல்லி எல்லா மொழிகளையுமே நம்ம பிரெயிலேயே டைப் பண்ண முடியும். அதுக்கு இந்த சாஃப்ட்வேரை வந்து அழகா டெவலப் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்லயே நமக்கு வந்து கிடைக்குது விண்டோஸ்ல. ஏற்கனவே லினக்ஸ்ல வந்து ஃப்ரீயாவே 10 வருஷமா இது பயன்பாட்டுல இருக்கு. இப்போ விண்டோஸ்ல இது கொடுத்துருக்காங்க. நான் நேரடியாக இதை முதல்ல எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு மீத விவரங்களை பின்னாடி சொல்றேன். இதுல வந்து பார்த்தோம்னா நம்ம தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி சுவிட்ச் ஆகிறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி கன்ட்ராக்ஷன்ஸோடைய நம்ம இதை வந்து இது பண்ண முடியும். நம்ம கன்ட்ராக்ஷன்ல பிரெயில் டாட்ஸ் கொடுத்தோம்னா அதுக்கான லெட்டர்ஸ் வந்து பிரிண்டட் டெக்ஸ்டா அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அதே மாதிரி நார்மலாகவும் பிரெயிலில் மட்டும் நம்ம அந்த 6 லெட்டர்ஸை வச்சு நம்ம டைப் பண்ணாலே போதும், எல்லா எழுத்துக்களும் அச்சு எழுத்துக்களாக பார்வை உள்ளவர்கள் பார்க்கிற மாதிரி இதுல வந்து திரையில தெரியும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, எந்தெந்த கீ இந்த 6 புள்ளி அப்படிங்கிறது நமக்கு முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த கைட் கீன்னு சொல்லுவோம் இல்லையா, ASDF, LKJ இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுல தான் நம்ம வந்து இதை பிரெயில் அந்த லெட்டர்ஸை வந்து நம்ம பயன்படுத்த போறோம். அதுல F வந்து .1, D வந்து .2, S வந்து .3. இந்த சைட்ல J வந்து .4, K வந்து .5, L வந்து .6. இவ்வளவுதான். இந்த லெட்டர்ஸை இந்த கீஸை நம்ம காம்பினேஷனா வச்சு நம்ம வந்து தேவையான எழுத்துக்கள் எல்லாம் பிரெய்லர்ல எப்படி பிரெய்லர் டைப்ரைட்டர் பார்த்துருப்போம் இல்லையா, அதுல நம்ம எப்படி டைப் பண்றோமோ அதே மாதிரி இதுல நம்ம எல்லாமே டைப் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் பார்க்கு ஸ்பேஸ் பார் தான், பேக் ஸ்பேஸ்க்கு பேக் ஸ்பேஸ் தான். இது நார்மல் கீபோர்ட்லேயே இது வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு லாங்குவேஜ்ல இருந்து இன்னொரு லாங்குவேஜுக்கு எப்படி சுவிட்ச் ஆகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, F1 வந்து இங்கிலீஷ் கிரேட் 1, F2 வந்து இங்கிலீஷ் கிரேட் 2. அடுத்தது F3லயும் F4லயும் மலையாளம் வச்சிருக்காங்க, கிரேட் 1 கிரேட் 2. F5ல ஹிந்தி வச்சிருக்காங்க, F6ல தமிழ் வச்சிருக்காங்க. ஸோ நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தோம்னா F6 Tamil சுவிட்ச் ஆகிக்கலாம், F1 வந்து இங்கிலீஷ்ல சுவிட்ச் ஆகிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்க முடியும். அடுத்தது நார்மல் கீபோர்டையும் இதுல கொண்டு வந்து டைப் பண்ணிக்க முடியும். அதாவது ஒரு வேளை பிரெயில் இல்லாம வேற ஏதாவது நார்மல் கீஸ்லயே நம்ம டைப் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா பிரெயில் இன்புட்டு, டைப்ரைட்டிங் இன்புட்டு இந்த ரெண்டு இன்புட்டுக்கும் நம்ம மாத்திக்கலாம். அதுக்கு வந்து F12 வந்து யூஸ் பண்ணிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அதை வந்து பண்ணிக்க முடியும். இப்போ இந்த வகையில இது வந்து இருக்கு. இது இல்லாம நம்ம வந்து மெனுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, நிறைய லாங்குவேஜஸ் இருக்கு, அதை போய் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இப்ப இந்த சாரதா பிரெயில் டைப்ரைட்டர் அப்படிங்கிற இந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணிட்டு இதுலயே தான் நம்ம டைப் பண்ண முடியும். நம்ம நார்மலா இருக்கிற மைக்ரோசாஃப்ட் வேர்ட், நோட் பேட் இதுலலாம் நம்ம வந்து எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. அதனால நம்ம இதுலயே தான் டைப் பண்ணணும். இதுல நோட் பேடா சேவ் ஆகும். நம்ம இதுல டைப் பண்றதை சேவ் பண்ணோம்னா நோட் பேடா சேவ் ஆகிக்கும். ஏற்கனவே இருக்கிற நோட் பேடையும் நம்ம இதுல ஓப்பன் பண்ணும்போது அதுல ஓப்பன் ஆயிடுது. நம்ம அதையும் வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து வேணுங்கிற மாதிரி எல்லாம் எடிட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நான் இதுல சும்மா ஒரு 2 வரி டைப் பண்ணி காட்டுறேன்.
SharadaBrailleWriter window. Edit blank. K. O. R. K. K. I. K. I. N. O. R. N. R. E. N. R. K. I. N. R.
கற்கை நன்றே அப்படின்னு டைப் பண்ணேன். இது ஃபுல்லா இந்த 6 லெட்டர் வச்சு தான் நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன், அந்த 6 கீஸ் வச்சு. ஸோ இப்போ இது வந்து இப்போ அழகா அந்த அந்தந்த எழுத்துக்களை மட்டும் சொல்லுச்சு இல்லையா? இப்போ நீங்க வந்து இதுல நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன், அதனால மற்ற அந்த நார்மலா நம்ம வந்து கீபோர்ட்ல டைப் பண்ணும்போது எஃப் அழுத்தினா எஃப்னு சொல்லும். ஆனா இப்போ நான் எஃப்ஐயும் எஸ்ஐயும் அழுத்தினேன் கா அழுத்துறதுக்காக. ஸோ கா வர வைக்கிறதுக்காக. அப்போ அது வந்து கான்னு மட்டும்தான் சொல்லுச்சு. ஸோ இந்த மாதிரி அந்த அதோடைய ஒரிஜினல் லெட்டருடைய இது சொல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம நார்மலா அந்த கேரக்டர் சே ஆன் ஆஃப் இருக்கு இல்லையா, நம்ம ஸ்கிரீன் ரீடர்ல இன்சர்ட் 2 இதை கொடுத்துட்டோம்னா கேரக்டர் சே ஆஃப் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம டைப் பண்ணும்போது இந்த பிரெயில் இன்புட்டை மட்டும் சொல்லும். ஸோ இந்த மாதிரி நம்ம டைப் பண்ணிட்டு நார்மலா சேவ்லாம் அதே தான். நம்ம கண்ட்ரோல் எஸ் கொடுத்தோம்னா அதே இப்போ கண்ட்ரோல் எஸ் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதுல தேவையான மாதிரி நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம வந்து தேவையான பயன்பாடுகளை நம்ம இதுல செஞ்சுக்க முடியும். ரொம்ப எளிமையா வேகமா நம்ம தட்டச்சு செஞ்சு நம்முடைய தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்க முடியும். நிச்சயமாவே இது ரொம்ப உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன். இது வந்து யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா zendalona அப்படின்ற ஒரு நிறுவனம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதுல போய் நம்ம பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தமிழ்நாடோட கோஆர்டினேட்டரா மிஸ்டர் முகுந்தன் அப்படிங்கிற சார் இருக்காங்க. அவருக்கும் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அவருடைய நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுல வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை கண்டுபிடிச்சவரோட அப்பா வந்து விஷுவலி இம்பேர்டு சத்யசீலன் அவர்கள். அவர் வந்து கேரளா சேர்ந்தவர். அவருடைய பையன் தான் இந்த சாஃப்ட்வேர் வந்து டெவலப் பண்ணியிருக்காரு. இது இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பயன்பாடுகள் எல்லாம் இதுல வரப்போகுது. இது இல்லாம அதாவது நமக்கான அக்சசிபிலிட்டி ரிலேட்டடா இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. லினக்ஸ் கோகோனட் அப்படின்றது, கோகோனட் லினக்ஸ் அப்படிங்கிறதுல அந்த சாஃப்ட்வேர்ல நம்ம அவங்களோட பயன்பாடுகள் நிறைய இதுல இருக்கும். இந்த வெப்சைட்டை போய் பார்த்தோம்னா இதை பத்தி நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம்.
வேணுங்கிறவங்க இதை வந்து நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இதனுடைய ப்ரைஸ் அடுத்து இது இலவசமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, இதோடைய விலை வந்து 3024 ரூபா. மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்லயே போயிட்டு SBW அப்படின்னு டைப் பண்ணோம்னாலே சாரதா பிரெயில் ரைட்டர்னு வருது. ஸோ அதில் நம்ம சூஸ் பண்ணிட்டோம்னா அது வந்து 3024 ரூபா கேட்குது. ஆனால் இப்போ இவங்க ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க, 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம இவங்களை தொடர்பு கொண்டோம்னா இந்த 1000 ரூபாய் தொகை செலுத்தி நம்ம இதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். எளிமையா இருக்கு இன்ஸ்டால் பண்றதுக்கு. வேணுங்கிற இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அந்த யூசர் மேனுவல் நம்ம போய் படிச்சோம்னா அதை நம்ம டீட்டெயிலாகவே தெரிஞ்சுக்க முடியும். வேணுங்கிறவங்க இதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். மிக்க நன்றி. இதை வந்து நான் இப்போ இனிஷியலா வாங்கி அதை பயன்படுத்தி உடனே இந்த வீடியோ நான் போடுறேன். தொடர்ந்து நான் இதை பயன்படுத்தி பார்க்கல. அதனால தொடர்ச்சியான பயன்பாட்டில் ஏதாவது சிக்கல் இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு தெரிவிக்கும் பட்சத்துல அவங்க அதை வந்து சரி செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியை கேட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.